அத்தியாயம் பதினைந்து. மறுநாள் நந்தகுமாரே தங்கையை கூட்டி போய் சென்னையில் ஹாஸ்டலில் விட்டு வந்தான். போகும் வழியெல்லாம் தங்கைக்கு ஆயிரம் அறிவுரைகள். தகப்பன் ஸ்தானத்தில் இப்போது தான் இருப்பதால் தங்கையின் வாழ்வு தன்னுடைய பொறுப்பு என்ற கவலை அவனுக்கு. பார்த்து இருந்துக்கோ, வெளியில போகும்போது கவனமா போயிட்டு வா என்று ஆயிரம் தடவை சொல்லி விட்டு விட்டு வந்தான். ஒரு வாரம் கழித்து நந்தகுமாரிடம் இரவு மெல்ல, என்னங்க மொட்டை மாடியில போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாமா? மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இருவரும் மொட்டை மாடிக்கு சென்றனர். ஒரு பாய் விரித்து அதில் நிலா உட்கார அவள் மடியில் தலை வைத்து படுத்தவன், என்ன மகாராணி இன்னைக்கு அதிசயமா நீங்க மொட்டை மாடிக்கு வரலான்னு கூப்பிட்டு இருக்கீங்க? எப்பவும் நான் தான் கூப்பிடுவேன். ஏன் நான் கூப்பிட்டா வர மாட்டீங்களா? கரும்பு தின்ன கூலியா? ரெட்டிப்ப சந்தோஷத்தோட வருவேன். என்ன உனக்கு மூடு வந்துச்சுன்னா ஐயாவுக்கு நிறைய பரிசு கிடைக்கும்ல என்று சொன்னவன் படுத்துக்கொண்டே கைகளால் இடுப்பை வளைக்க அவன் கையை பிடித்தவள், வினிதாவை பத்தி கொஞ்சம் பேசணும் என்றாள். அதான் அன்னைக்கு சொன்னேன்ல, அதுதானே? அது பாதிதான், முழுக்கதை வேற. என்ன சொல்லு? மெதுவாக அவளிடம் சொன்னதையும் தேவா அவளை பேங்கில் வந்து சந்தித்து பேசியதையும் சொன்னாள். விருட்டென்று எழுந்தவன், எவ்வளோ தைரியம் உனக்கு, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ பாட்டுக்கு ஒருத்தர்கிட்டையும் சொல்லாம அவளை வேற ஊருக்கு அனுப்பி வச்சிருக்க. ஓ, உன்னை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு ஆடுறதால நீ என்ன செஞ்சாலும் அதை நாங்க கேட்க மாட்டோம்னு நினைச்சியா என்று அவளிடம் இறைந்தான். ஷ், சத்தம் போடாதீங்க, இது மொட்டை மாடி, வெளியில யாருக்கும் கேட்டா நாமளே நம்ம வீட்டு விஷயத்த கொட்டடிச்ச மாதிரி ஆயிடும். அவளே ரொம்ப பயந்து போயிருந்தா. அன்னைக்கு சொல்லி இருந்தா என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அம்மா உயிரை விட்டு இருப்பாங்க. நீங்க கோபத்துல அருணை அடிக்க போய் அது நாலு பேருக்கு தெரிஞ்சு நம்ம பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாகிடும். இதுதான் அவளும் சொல்லி அழுதா. அவ அவளை பகடக்காயா உபயோகிச்சு நம்ம குடும்ப வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறான். அவனுக்கு நம்ம வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவ வாழ்க்கையும் பாழாயிடும், நாமளும் நிம்மதியா இருக்க முடியாது. அதுக்காக வேற ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் நாளைக்கு விஷயம் தெரிஞ்சு ஏதாவது குழப்பம் ஆயிடுச்சுன்னா என்று அவன் கவலைப்பட, அதுக்காக அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? இங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. ஆண்கள் எல்லாருக்கும் பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு பெண்ணை பலவந்திப்படுத்திட்டா அவ அவங்கூட தான் வாழணுங்கிறது என்ன நியாயம்? இந்த ஒரு தப்பான எண்ணத்தை நம்ம பெரியவங்க அந்த காலத்துல வைக்க போய் தான் ஆண்கள் இதை ஒரு ஆயுதமா உபயோகப்படுத்துறாங்க. கல்யாணங்கிறது எப்போதுமே ஆண்களுக்கு சாதகமா தான் இருந்திருக்கு.
இப்பதான் கொஞ்ச காலமா பொண்ணுக்கும் அபிப்பிராயம் கேட்கறது, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்கறாங்க. ஆனா பேசுறது என்னவோ பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்துட்டோம், அவங்க எல்லா துறையிலையும் நுழைய அனுமதி கொடுத்துருக்கோம் என்று பொய்யான பிரச்சாரம் வேற என்றவள் தொடர்ந்தாள். நீங்களே யோசிச்சு பாருங்க, கல்யாணத்தன்னைக்கு வேணுமே ஓடி போனவன் எந்த தைரியத்துல உங்ககிட்ட வந்து நானும் உங்க தங்கச்சியும் காதலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பான்? அப்ப அவன் மனசுல எந்த அளவு வக்ர புத்தி இருந்தா இப்படி செஞ்சுட்டு உங்ககிட்ட வந்து தைரியமா பேசியிருப்பான். இப்ப கொஞ்சம் முன்னாடி நீங்க சொன்னீங்களே வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு, அந்த தைரியம்தான், அந்த திமிரு, அந்த தப்பான எண்ணத்தை நீங்க உடைக்கணும். உங்க கூட பிறந்த தங்கச்சி, அவளுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணலனா வேற யாரு சப்போர்ட் பண்ணுவா சொல்லுங்க? அவனுக்கு புரியும்படி சொன்னாள். இப்ப என்ன செய்யணும்னு சொல்லு. இப்போதைக்கு நீங்க அமைதியா இருங்க. என்னோட கணிப்பு சரின்னா அவன் உங்களை திரும்பி சந்திக்க முயற்சி பண்ணுவான். அவனை ரோட்ல வச்சு அல்லது வேற எங்க வச்சோ சந்திக்காதீங்க. உங்க ஆபீஸ்க்கு வர சொல்லுங்க. அவனை பேச விடுங்க. அவன் வாயாலேயே அவன் சொல்றத ரெக்கார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம். அப்புறம் கஷ்டமோ நஷ்டமோ ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குங்க. இனிமே எப்ப வினிதா வந்தாலும் நம்ம கார்லயே வந்துட்டு போகட்டும். நீங்க கூட்டிட்டு வாங்க, இல்லையா தேவாவை போக சொல்லுங்க. ஒரு தெளிவோடு அவள் பேச பேச கேட்டு கொண்டிருந்தான். அவள் கேட்ட அத்தனை கேள்விகளும் அவனை செருப்பால் அடித்தது போல் இருந்தது. உண்மைதானே? ஆண் குலத்திற்கே அருண் மாதிரி ஆட்கள் கேவலம் என்றால் அதை சப்போர்ட் பண்ணும் விதமாக தானும் தன் தங்கையை அவனுக்கே திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஒரு நொடி நினைத்தது கூட தவறுதான் என்பது அவனுக்கு புரிந்தது. நீ என்ன சொன்னாலும் என் மனசு சமாதானம் ஆகாது. பழைய நந்துவா இருந்தா இதுக்குள்ள அவனை வெட்டி புதைச்சிருப்பேன். இப்போ உன்னை கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் உன்னோட குணத்தை பார்த்துட்டு எனக்குள்ள நிறைய மாற்றம். அதனாலதான் நான் இப்போ அமைதியா இருக்கேன். கேட்க யாருன்னு இல்லைன்னு நினைச்சிட்டான்ல என்று கண் கலங்கியவனிடம், வருத்தப்படாதீங்க, எப்பவுமே நல்ல எண்ணம் இருக்கிற நமக்கு கெட்டது வந்தா கூட அது பனி போல சீக்கிரமே மறைஞ்சிடும். அவளுக்குன்னு ஒருத்தன் பிறந்திருப்பான். அவன் கண்டிப்பா அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வச்சிருப்பான்னு நம்புவோம். அவள் வார்த்தைகள் அவனுடைய காயம்பட்ட இதயத்திற்கு மருந்தாய் இருந்தது. அவள் சொன்ன மாதிரியே ஒரு காரை விலைக்கு வாங்கினான். அடுத்த தடவை வினிதா வீட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னபோது தானே போய் காரில் கூட்டி வந்தான். அடுத்த இரண்டு தடவையும் அவனால் முடிந்தது. அதற்கப்புறம் வழக்கமாக தேவாவை அனுப்பி அவளை கூட்டி வரவும் கொண்டு போய் விடவும் ஏற்பாடு செய்தான். தேவாவும் நந்துவை போல உழைப்பில் ஆர்வம் காட்ட ஷெட்டில் அவனுக்கு கீழ் நாலைந்து பையன்கள் வேலை செய்யவும் அதிக அளவு வண்டிகள் அவர்களது ஷெட்டுக்கு வந்தது. நந்தா தேவாவிடம், டே இன்னும் கொஞ்சம் பெரிய இடமா பாரு, வண்டி மட்டுமல்லாம கார் சர்வீஸ் பண்ண, அப்புறம் பழைய காரை வாங்கி விற்க நாம முயற்சி பண்ணலாம். ஒரு அஞ்சாறு கார் நிறுத்துற மாதிரி இடம் வேணும், என்ன சொல்ற? தேவாவிற்கும் நந்துவின் யோசனை பிடித்திருக்கவே அவனும் கொஞ்சம் முதலீடு செய்ய இருவருமாக ஒரு பெரிய இடத்தில் மெக்கானிக் ஷெட்டை மாற்றி பழைய காரை வாங்கி ரிப்பேர் செய்வது, விற்பது, வண்டிகளை விற்று கொடுப்பது, கார் சர்வீஸ், வண்டி சர்வீஸ், ரிப்பேர், வாட்டர் வாஷ் எல்லாம் இருக்கும்படி செய்தான். வருமானமும் இருவருக்குமே நன்கு வந்தது. அந்த ஊரில் நந்தாவின் ஏஜென்சியும் மெக்கானிக் ஷெட்டும் பெயர் வாங்கியது. தேவா தனது வருமானத்தையும் தோப்பு விற்று வந்த பணத்தையும் வைத்து தனது இரு சகோதரிகளுக்கும் நல்ல இடத்தில் நல்ல முறையில் திருமணம் செய்து கொடுத்தான். வனிதாவின் இன்டர்ன்ஷிப் முதல் பகுதி முடிந்தது. அந்த தேர்வு எழுதி முடித்துவிட்டு அன்று மாலையே அவள் ஊருக்கு வருவதாக இருந்தது. நந்தாவுக்கு நேரமில்லாததால் வழக்கம் போல தேவாவே அவளை அழைக்க வந்திருந்தான். மாலை ஆறு மணிக்கு கிளம்பினால் பத்து மணிக்குள் வீடு வந்து விடலாம் என நினைத்து தேவா அவளை அழைக்க வந்திருந்தான். நேரே தேர்வு நடக்கும் இடத்திற்கு தேவா வந்துவிட தேர்வு முடித்து வெளியில் வந்தவள் அவனை பார்த்து சற்று பிரமித்து போனாள். அவனது தோற்றத்திலும் பேச்சிலும் ஒரு கம்பீரமும் ஒரு பக்குவமும் ஆளுமையும் இருந்தது. போகலாமா என்றவன் கார்கதவை அவளுக்கு திறந்துவிட ஏறியதும், ஒரு நிமிஷம் ஹாஸ்டலுக்கு போயிட்டு போலாம் என்று அவள் சொல்ல, இன்னும் உள்ள போயிட்டு திரும்பினா லேட் ஆயிடும், பரவாயில்லையா? பிறகு அண்ணன் திட்டக்கூடாது. பரவாயில்ல, நான் ஒரு கிஃப்ட் மதனிக்கு வாங்கி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன், போயிட்டே போயிடலாம், அதான் நீங்க இருக்கீங்களே, அப்புறம் என்ன பயம்? அவளை அறியாமல் வார்த்தைகள் வந்து விழுந்துவிட அவளை தீர்க்கமாய் ஒரு பார்வை பார்த்தவன் வண்டியை எடுத்தான்.